Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து கோவக்காய் வச்சு ஒரு கிரேவி தான் நம்ம பண்ண போகிறோம். கோவக்காய் வந்து இந்த வெயில் நேரத்துக்கு ரொம்பவே நல்லது. எல்லாருமே கோவக்காய் வந்து அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த இதில் வந்து நிறைய வெரைட்டி செய்யலாம். நம்ம வந்து வெறும் வத்தல் தூள் போட்டு காரத்தூள் போட்டு அந்த மாதிரியே நம்ம வந்து வறுத்து சாப்பிடலாம். பட் இது கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் கால் கிலோ கோவக்காய் வாங்கியிருக்கேன். நல்லா கழுவிக்கோங்க. முதல்ல கோவக்காவை கழுவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்க்க வெளியில் பார்க்கும்போது வந்து பழுத்த மாதிரி தெரியல, ஒரு சில பழம் வந்து பழம் மாதிரி ஆயிருக்கு, அதனால ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுலேருந்து இந்த மாதிரி தண்ணி வந்துடும். இது வந்துட்டுனா நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஈஸியாக வந்து எப்படி சொல்கிறது, அந்த கசப்பு கசப்பு இருந்துச்சுனாலாம் போயிடும், ஈஸியாக நமக்கு வேகவும் செய்யும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. இந்த தண்ணியை நம்ம எடுத்துடலாம். ஃபஸ்ட்டில் வந்து கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் சூடானோடனையும் ஒரு ஒன்றரை ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அதை போட்டு கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலேயே வேக விட போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கோவக்காவை அதுக்குள்ளே ஆட் பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த தண்ணியை வடிகட்டிட்டு நீங்கள் அப்படி போடுங்க. கையிலேருந்து அதுக்குள்ளேருந்து எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்க. இதுக்கப்புறமா நம்ம போட்டோன்னா சில பாவ சாரி கோவக்காய் வந்து கசக்கும், அந்த கசப்புலாம் இல்லாமல் போயிடும். இதை அப்படியே கொஞ்ச நேரம் கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா வேக விட்டுலாம். நம்ம ரெண்டு நிமிஷம் கிளறிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நிமிஷமாகவே நான் நல்லா சிம்மில் போட்டு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்க, நல்ல ஓரளவுக்கு ஃப்ரை ஆன மாதிரி நல்லா ஆயிட்டு முக்கால் பதத்துக்கு மேலேயே நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பிளேட்டில் வந்து ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. இந்த பிளேட்டில் நம்ம அந்த கோவக்காய் எடுத்துடலாம். நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணி வச்சுட்டு எடுங்க. இப்போ நமக்கு கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெய் கூடவே கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கலாம். நல்ல வாசனைக்காக ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் நல்லா பொரிய ஆரம்பிச்சுட்டு ஒரே ஒரு வெங்காயத்தை, ஒரு கொஞ்சம் பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன், அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும்.
இப்போ ஒரே ஒரு ஆண் தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்தேன். அதில் பாதி தான் போடுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு தக்காளி எடுத்துகிட்டு அதில் ஒரு பாதி தக்காளி தான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போடலாம். ஏன்னா வந்து எப்போவுமே கோவக்காயில் ஒரு அந்த புளிப்பு தன்மை இருக்கும். அது கொஞ்சம் பழமாக வேறு ஆகிட்டா புளிப்பு இருக்கும். அதனால் நிறைய போட்டுறாங்க. அரை பழத்தை இந்த மாதிரி போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூனுக்கு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு நம்ம வதக்குவோம். கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம். கொஞ்சமாக கருவேப்பிலை கழுவி அதையும் போட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம மசாலாக்களை வந்து என்னென்ன போட போகிறோம் பாருங்கள். காரத்துக்கு காரத்தூள் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ காரம் உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தூள் போடுங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தனியாத்தூள், சின்ன ஸ்பூன் தான், இந்த அளவுக்கு குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன். இது டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் போட்டுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள். வாசத்துக்காக நான் வந்து வித்தியாசமாக கஸ்தூரி மேத்தி சேர்க்க போகிறேன். அது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அது ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி இதையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டு ரெண்டு நிமிஷம் அந்த பச்சை வாசனை போட்டோம். கடைசியில் இந்த கிரேவி வந்து நமக்கு திக்காக வர்றதுக்காக பாருங்க, ஒரு டீ டீஸ்பூனில் டேபிள் ஸ்பூன், இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கடலை மாவு போடும்போது திக்னஸ் நமக்கு நல்லா வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஒரு ஸ்பூன் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் கிளறிட்டு நம்ம இப்போ தண்ணி ஊற்றி இந்த மசாலாவெல்லாம் கொஞ்சம் வேக விட போகிறோம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இதுக்கு இதுக்கு வரைக்கும் நம்ம வந்து சால்ட்டே போடவே இல்லை. ஏன்னா நம்ம வந்து கோவக்காய் வந்து ஊற வைக்கும் போது அதுலேயே நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக நம்ம சால்ட் போட்டுக்கலாம். நான் ரொம்ப கொஞ்சமாக தான் போடுறேன் பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் தான் போடுறேன் சால்ட்டு. ஏன்னா அதில் வந்து நமக்கு நிறைய இருக்கும், அது சேரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடலை மாவு போட்டதுனால மீதி இருக்கிற இந்த தண்ணியை நம்ம ஊற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு நிமிஷம் போட்டு நல்லா கிளறி விட்டு பாருங்கள், கிரேவி நல்லா திக்காயிட்டு இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோவக்காவை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியத்துலேயே கிடக்கட்டும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே நீங்கள் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ்ஷாக வைக்கலாம், நீங்கள் மெயின் டிஷ்ஷாகவே இதை யூஸ் பண்ணலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
நம்மளுடைய கோவக்காய் கிரேவி பக்காவாக ரெடியாக இருக்கு பாருங்க. வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளோ சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. சைடில் ஃபுல்லாக எண்ணெய்லாம் விட்டு நீங்கள் இதை வந்து நம்ம முதல்ல ஆயிலில் விட்டு நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அப்போ நல்ல மீடியம் ஃப்ளேமில் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுலேயே நமக்கு நல்லா வந்து அவிஞ்சிரும். ஸோ வேக வச்சு எடுத்துரும், நல்லா வெந்துடும். இப்போ நீங்கள் போட்டதுக்கு எல்லாமே நல்லா பாருங்க எவ்வளோ பக்காவாக இருக்குது. இதை வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக நீங்கள் வச்சு சாப்பிடும்போது, இல்லை நீங்கள் வந்து இதை சாதத்தோடயே போட்டு நீங்கள் கிளறி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். எல்லாமே ரொம்ப ஆப்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், A K B Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.